Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 5 வகையான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தூக்கி போடுற கொட்டாங்குச்சி இருந்தால் போதும், நம்மளோட டைமையும் சரி நேரத்தையும் சரி கேஸையும் மிச்சப்படுத்தக்கூடிய டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறனால உங்களோட டைமும் சரி கேஸையும் சரி மிச்சம் படுத்தலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய ஆட்டுக்கால் ஒரு சில டைமில் வந்து முத்துன ஆடாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன தான் நீங்கள் 12-15 விசில் விட்டு எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வெந்து வராது, சாஃப்டாகவும் கிடைக்காது. ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அது என்னென்னா, நான் இப்போ வந்து குக்கரில் வந்து ஆட்டுக்காலை வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கழுகி நல்லா முடியெல்லாம் ரிமூவ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வீட்டில் வந்து பிள்ளைகள் இருந்துச்சுன்னா வந்து நம்ம முடியோடு இருந்துச்சுன்னா வயிறு வலியெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஆட்டுக்கால் சேர்த்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. முக்கியமான இந்த ஒரு பொருளை சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி தான். அது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீடுங்கள்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது பண்ணுறனால நம்மளுக்கு டைமுமே சரி, அதே சமயத்தில் கேஸுமே சரி, ஸோ மிச்சப்படுத்தலாம். குயிக்காகவும் வந்து நம்ம இந்த ஆட்டுக்காலை வேக வச்சு எடுக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சோடா மாவெல்லாம் சேர்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே சேர்க்கக்கூடாது, வயிற்றுக்கு வந்து ரொம்பவும் கெடுதல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சி சேர்த்து நீங்கள் வேக வச்சு பாருங்கள், குயிக்காக வந்து நம்மளோட ஆட்டுக்கால் வந்து வெந்து வந்துடும். நீங்களுமே உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் நம்ம வீட்டில் குட்டி பசங்களாக இருந்தோன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட்லாம் ஓப்பன் பண்ணி அப்படியே வந்து பாதி பாதியாக அப்படியே வச்சுருவாங்க. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். பிஸ்கெட் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பசங்களுக்கே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மொறு மொறுன்னு ஆக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதே பிஸ்கெட் பேக்கெட்டில் மேலே மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து அப்படியே இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இது க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நீங்கள் க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நம்மளோட பிஸ்கெட் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதாவது பிஸ்கெட் பேக்கெட் ஓப்பன் பண்ணதுமே சாப்பிட்டு மீதமானது வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அந்த பிஸ்கெட்டை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பிஸ்கெட் பார்த்திங்கன்னா நமுத்து போகாமல் இருக்கும். ஒரு சில சமயங்களில் வந்து நம்ம பிஸ்கெட் பேக்கெட் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்க, நம்மக்கிட்ட வந்து ஃபாயில் பேப்பரோ இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை கூட ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வந்து பிஸ்கெட் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த பிஸ்கெட்டை வந்து சப்போஸ் கவர் இல்லை, இந்த மாதிரி தனியாக பிஸ்கெட் ஓப்பன்லேயே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம வீடுங்களில் வந்து தோசையெல்லாம் சுட்டதுக்கப்புறம் தோசை தவா பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும்ல, அந்த தோசை தவாவில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம், அதாவது அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது, அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இதை வந்து பாக்ஸில் போட்டு டக்குன்னு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட பிஸ்கெட் பார்த்திங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த தோசைக்கல்லில் வைக்கும் போதே பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பு இருக்காது. இதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் டைம் எடுக்க எடுக்க அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நீங்களுமே உங்கள் வீடுங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் செய்யக்கூடிய இடியாப்பம் நல்லா சாஃப்டாக, அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இடியாப்பம் செய்ய பாத்திரம் இல்லைன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இடியாப்பம் செய்கிறதுக்காக 2 கப் அளவு நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி உட்டன் ஸ்பூன் இல்லை நார்மல் ஸ்பூன் எடுத்துங்க. அதை வந்து பேக் சைடில் திருப்பிக்குங்க. திருப்பினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து 1.75 கப் அளவு தண்ணி, நல்லா வந்து தண்ணி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு கொதிக்கும் போது இந்த தண்ணி வந்து அப்படியே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலரணும். இந்த மாதிரி உட்டன் ஸ்பூனை வச்சு நல்லா திருப்பினதுக்கப்புறம் ஓரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கரெக்டாக வந்து 2 கப்பு அளவு மாவுனா 1.75 கப்பு அளவு நம்ம தண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கையில் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும் போது வந்து கையில் ஒட்டக்கூடாது. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சா போதும். அதுக்கு மேலே நீங்கள் மூடி வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா வந்து நம்ம சூடோடு வந்து அந்த இடியாப்பம் பிழிக்கும் போது நம்மளுக்கு சூப்பராக நல்லா சாஃப்டான இடியாப்பம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இடியாப்பத்தை பிழிஞ்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செய்கிறனால நம்ம இந்த இடியாப்பம் பிழிக்கும் போது பார்த்திங்கன்னா கை வலி எடுக்காது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இடியாப்பம் பிழிறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இந்த இடியாப்பம் மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா பிழிகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம வீடுங்களில் வந்து இடியாப்பம் பாத்திரம், அதாவது இடியாப்பம் சுடுறதுக்கு பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி தான் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் தடவிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நம்மளுக்கு இடியாப்பம் பார்த்திங்கன்னா அந்த கொட்டாங்குச்சியில் வைக்கிறனால நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இடியாப்பமும் பார்த்திங்கன்னா அந்த கொட்டாங்குச்சிலையும் ஒட்டாது, சூப்பராக வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வைக்கிறனால மேலேயுமே ஒரு தட்டு வச்சு அழகாக வந்து இன்னும் ஒரு 4 கொட்டாங்குச்சி வச்சு கூட வேக வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக இடியாப்ப தட்டு இல்லாமல் இடியாப்பத்தை கொட்டாங்குச்சியில் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே உங்கள் வீடுங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே கூடி பிள்ளைங்களுக்கு அழகாக வந்து நீங்கள் தேங்காய் பாலோ இல்லைன்னா குழம்பு ஊற்றி கூடி கொடுத்தீங்கன்னா அழகாக ஜாலியாக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் இடியாப்பத்தை எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சாஃப்டான இடியாப்பம் கிடச்சிச்சு. நீங்கள் இடியாப்பம் இல்லை, இதில் வந்து கொட்டாங்குச்சியில் புட்டு கூடி நீங்கள் சூப்பராக வந்து வேக வச்சு எடுக்கலாம். அதாவது கொட்டாங்குச்சியோட கண் பகுதியை எடுத்துக்கோங்க, புட்டெல்லாம் வேக வைக்கிறதா இருந்தால். ஸோ அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் புட்டு மாவை சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி 3 லேயராக போட்டு குக்கரோட அந்த விசில் பகுதியில் நீங்கள் வச்சு மேலே அந்த கொட்டாங்குச்சி மேலே க்ளோஸ் பண்ணி நீங்கள் வேக வச்சு எடுத்தாலே சூப்பராக நம்மளுக்கு புட்டுமே ரெடி ஆயிரும். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி அப்பளம்லாம் வாங்கிட்டோன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த அப்பளம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாயிரும். அதே சமயத்தில் நம்ம அப்பளம்லாம் வந்து பொரிச்சு எடுக்கிறோன்னா அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாவாக விழும், எண்ணெயுமே பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ அப்பளம் வாங்கிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டிங்கனாவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம அப்பளம் வைக்கிற பாத்திரத்தில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து அப்பளத்தை நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்ம அப்பளம் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதேமாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் அப்பளம்லாம் பொரிக்கிறதா இருந்தால் நல்லா அப்பளத்தை தட்டினதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க. ஏன்னா வந்து இந்த அப்பளம் வந்து முழுக்க முழுக்க உளுந்த மாவில் செய்கிறது. ஸோ அதனால் வந்து மாவு பார்த்திங்கன்னா அதில் வந்து படும். அதனால தான் வந்து அந்த எண்ணெயுமே வந்து கருத்து போகிறதுக்கு சான்ஸ் ஆகுது. ஸோ எப்பொழுதுமே வந்து அப்பளம் பொரிக்கிறதா இருந்தால் தட்டிட்டு நீங்கள் அப்பளம் பொரித்து எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் எலுமிச்சை பழம்லாம் பார்த்திங்கன்னா பாதி கட் பண்ணிவிட்டு பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வச்சுன்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிரும். நம்மளால் வந்து அந்த எலுமிச்சை சாறை கூட பிழிஞ்சு எடுக்க முடியாது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பொழுதுமே வந்து நம்ம பாதி லெமனை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எலுமிச்சை சாறு பிழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அந்த பிழிஞ்சு எடுத்த பகுதியை பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நான் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பிழியாத எலுமிச்சை பழத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு டூத் பிக்கோ அப்படி இல்லைன்னா வந்து நான் இப்போ இதுக்கு மேலே வந்து ரப்பர் தான் போட போகிறேன். என்கிட்ட வந்து டூத் பிக் இல்லை. ஸோ கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் மேலே ரப்பர் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எலுமிச்சைப்பழம் நான் கட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ரப்பர் பேண்ட் இல்லைன்னா நீங்கள் டூத் பிக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன 5 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.